ஏய் ஊர்ரா வாயே.
ஐயா ஐயா, என் தங்கச்சி பாத்தீங்களா ஐயா? ஐயா, என் தங்கச்சி பாத்தீங்களா ஐயா?
போயோ போய்.
ஏ சவுண்ட் வருதா? நீ அடியா?
இன்னொரு இடத்துல கூட சவுண்டு வரும்.
ஏங்க, நான் இப்போ அடிக்க போறேன், நீ கீழே உக்காந்து எடுக்கணும்.
ஜாலி ஜோ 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 ஜோ. ஏய் பேசக்கூடாது, வாய மூடும்.
ஐயா,
சட்டாப்பி வர மவுத்து வீங்கி போடும் சூத்து.
இந்த ஒரு இங்கிலீஷ் எல்லாம் பேசுது ஐயா. என் தங்கச்சியை பாத்தீங்களா ஐயா? என் தங்கச்சியை பாத்தீங்களா ஐயா? என் தங்கச்சியை பாத்தீங்களா?
ஏய், உன்னை கற்பழித்தது யாரு?
ஆ,
உன்னை கற்பழித்து கெடுத்தது யாரு?
அவன் தான் என்னை கெடுத்தான்.
நான் இல்லை தானே?
நீ ஆயா, அப்பா, மாமா.
ஐயோ ஆண்டவா,
நான் ஆயா, நான் பால்வாடி ஆயா.
இறைவா,
ஞாயிற்றுக்கிழமைனா முட்டை போட மாட்டேன் நான்.
என் தங்கச்சி சுய நினைவு இல்லாத பேசுகின்றாளே, என் தங்கச்சி என்ன நடந்தது தெரியலையே அம்மா.
டேய், இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறாய்.
ஐயா
இப்பொழுது இந்நாட்டு மன்னரால் அழைத்துச் சென்று
ஐயா ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூறும் வார்த்தையை கேளுங்கள் ஐயா. இப்படி இரு கண்களை தெரியாமல் அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்க வந்து விட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா.
என்ன, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இந்த காட்டில இரு பார்வையும் தெரியாம அனாதையாக தெரிய காரணம்?
உண்மைதான் ஐயா. ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் இரு கண்களும் இல்லாமல் அனாதையா நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டேனே, காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா. ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஐயா,
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா?
எப்பேற்பட்ட நாடு?
சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
உண்மைதான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகளா?
இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம் ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசி ஐயா என் தங்கச்சி.
என்னடா?
ஒரு நாட்டு இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
என் பேரு முத்தழகி இல்லடா, என் பேர் தான் முத்துமாரி.
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
பேர் தான் முத்துமாரி.
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரோ சிறப்புற வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.